ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவனின் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவனிடம் சென்று அனுமதி கேட்டான் அதற்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னான் இளையனே நீ என் மகளை மணக்க விரும்பினால் நான் வளர்க்கும் மூன்று காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன் அதில் ஏதாவது ஒன்றின் வாளை தொட்டால் போதும் என் மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொன்னான் அவனும் ஒத்துக்கொண்டான் மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தின் கதவுகள் திறந்தது முதலில் ஒரு மாடு வந்தது மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீறியபடி பாய்ந்து வந்தது அதை பார்த்த இளைஞன் வாளை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான் சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு வெளியே ஓடி வந்தது பார்க்கவே பயங்கரமான தோற்றம் அவனை முட்டி கொள்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது இளைஞன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம் மூன்றாவதை பார்க்கலாம் என்று முடிவு செய்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் நின்று கொண்டான் ஓடி வந்த மாடு அதே வேகத்தில் வேலிக்கு வெளியே ஓடி சென்றது மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளியே வந்த மாட்டை பார்த்து இளைஞன் முகத்தில் புன்சிரிப்பு வந்தது அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிகவும் பலவீனமான மாடு எலும்பும் தோளுமாய் பார்ப்பதற்கே பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது இந்த மாட்டை விடக்கூடாது இதைத்தான் நான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாளை தொட தயாராக இருந்தான் மாடு அருகில் வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டின் வாளை போனான் ஆனால் அதிர்ச்சி அடைந்தான் ஆம் அந்த மாட்டுக்கு வாளே இல்லை நண்பர்களே நமது வாழ்க்கையும் இப்படித்தான் அது பல வாய்ப்புகளை நமக்கு வழங்குகிறது சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம் சில வாய்ப்புகள் கடுமையாக இருக்கலாம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ